Welcome to our channel. Chettinad ஸ்டைலில் இறால் தொக்கு எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டானதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நான் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு அணத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்குங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா மசாலா சேர்த்துடலாம். தேவையான அளவு மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கறிவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அதோட ஃப்ளேவர் எல்லாமே கறிவேப்பிலையில் இறங்கும். இப்போ கா கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டதுக்கு அப்புறமா நம்ம க்ளீன் இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற இறாலை சேர்த்துக்கலாம். இறால் வந்து சீக்கிரமாக குக் ஆயிரும். ஸோ இறாலை சேர்த்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம குக் பண்ணால் போதும். லாஸ்ட்டு ஃபினிஷிங்க்கு மல்லி இலை போட்டு இறக்கிக்கலாம். சுவையான இறால் தொக்கு தயார். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. பாய்.